தடங்கள் தென்பட்டன. ஆனால் அவர்கள் நிச்சயம் ஆங்கிலேயர்கள் இல்லை. ஆங்கிலேயர்கள் காலில் ஷூ இல்லாமல் எங்கும் செல்வதில்லை. இந்த சமயத்தில்தான் ஒயிட் தனது மகள் மருமகன் பேரை கூவி அழைத்தவாறு காட்டுக்குள் தேடிக்கொண்டிருந்தார். அவரோடு வந்த மற்ற மாலுமிகளும் பொதுமக்களை தேடிக்கொண்டிருந்தனர். அங்கு தாக்குதல் நடந்ததற்கான சுவடு ஏதும் தென்படவில்லை. மக்கள் ஏதேனும் நோய்வாய்ப்பட்டு இருந்திருந்தால் அவர்களின் சடலங்கள் கிடைத்திருக்கும். ஆனால் சடலங்கள் எதுவும் அங்கே இல்லை. வீடுகள் முற்றிலுமாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஒருவேளை இடம் பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டால் எங்கு செல்கிறார்கள் என்பதற்கான சுவடுகளை விட்டு செல்ல வேண்டும் என்று ஒயிட் சொல்லியிருந்தார். அங்கே ஒரு மரத்தில் குரோவடோவான் என்று எழுதியிருந்தது. வேறு எந்த சுவடும் அங்கே தென்படவில்லை. ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டிருந்தால் சிறுவை குறியும் பொறித்திருப்பார்கள். ஆனால் அப்படி எதுவும் அங்கே பொறிக்கப்படவில்லை. அவர்களை தேடி தெற்கு நோக்கி செல்ல ஒயிட் முடிவு செய்தார். ஆனால் அவர் வந்த கப்பலின் தலைவன் அப்பகுதியில் சுற்றி வரும் ஸ்பானிய கப்பல்களை சூறையாட வேண்டிய பணி தனக்கு இருப்பதாக கூறி அவருக்கு உதவ மறுத்துவிட்டான். சரி, பணியை முடித்துவிட்டு திரும்ப வந்து தேடலாம் என்று நினைத்தார். ஆனால் கப்பல் தலைவன் சுவடற்ற தீவுக்கு மீண்டும் செல்ல மறுத்து அவரை இங்கிலாந்துக்கு அழைத்து வந்துவிட்டான். ஜான் ஒயிட் ரோவனோக் தீவுக்கு சென்றது அதுவே கடைசி முறை. தன்னை நம்பி வந்த மக்கள் தனது மகள், மருமகள், பேத்தி என்று அனைவரையும் இழந்து அவர்களை கண்டுபிடிக்கவும் முடியாமல் போன வேதனையிலேயே இருந்தார் ஒயிட். தன் மக்களைப் பற்றி எதையும் தெரிந்து கொள்ளாமலே அடுத்த மூன்று வருடத்தில் அவர் நோய்பட்டு இறந்துவிட்டார். இது நடந்து இருபது கடிதங்கள் கழித்து கேரலினா பகுதியில் ஜேம்ஸ்டவுன் என்ற மற்றொரு காலனியை ஆங்கிலேயர்கள் அமைத்தபோது தொலைந்து போன நூத்து பதினேழு மக்களை தேடுவதில் மீண்டும் ஈடுபட்டனர். அவர்களைப் பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அதற்கு அடுத்து வந்த நூற்றாண்டில் பல மாலுமிகள் கேரோலினாவின் கடலோரங்களில் தங்க நிற தலைமுடியோடும் நீல நிற கண்களோடும் சில பழங்குடி மக்கள் வாழ்வதாக பதிவு செய்துள்ளனர். ஆனால் அவர்களின் காலத்திலேயே வாழ்ந்த ஆய்வாளர்கள் அதை நேரில் பார்க்க முடியாமல் போயுள்ளது. ஒருவேளை அந்த மக்கள் அங்கு இருந்த பழங்குடிகளோடு சென்று வாழத் தொடங்கியிருந்தால் இருபது ஆண்டுகள் கழித்து உருவான ஜேம்ஸ்டவுன் வந்து தங்களை ஆங்கிலேயர்கள் என்று அடையாளப்படுத்தியிருப்பீர்கள். அப்படி எதுவும் நடக்கவில்லை. இது நடந்து நானூறு ஆண்டுகள் கடந்த நிலையில் சென்ற நூற்றாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் வருடம் அப்போதைய அமெரிக்க பிரதமர் ரூஸ்வெல்ட் அமெரிக்காவில் பிறந்த முதல் வெள்ளை பெண் விர்ஜினியா என்பதால் இவருக்கு குடியுரிமை அளிப்பதாக அறிவித்தார். அத்தோடு அவரை ஒரு இளம் பெண்ணாக கற்பனை செய்து அவருக்கு சிலையும் கேரோலினாவில் வைத்துள்ளனர். நானூறு ஆண்டுகளாக தீர்க்கப்படாத மர்மம் தற்போது கட்டவிழ்க்கப்பட்டுள்ளது. ஜான் ஒயிட்டின் மகள் எலினோரா தனது தந்தைக்காக ஒரு தகவலை கல்லில் பொறித்து வைத்திருப்பது தெரிகிறது. அதன் ஒரு புறத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி தொன்னூத்தி ஓராம் ஆண்டு தனது மகள் விர்ஜினியா சொர்க்கத்தை அடைந்து விட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறத்தில் காலனி மக்கள் அவர்கள் வாழ்ந்த பகுதியிலிருந்து ஐம்பது மைல் அப்பாலே பயணம் செய்தபோது திடீரென காட்டு மிருகங்களால் தாக்கப்பட்டு அதில் பாதிக்கும் மேற்பட்டவரை கொன்றுவிட்டு மீதி பேரை கைதிகளாக பிடித்துச் சென்றதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல் மேலும் சில கற்கள் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் ரூஸ்வெல்ட் தலைமையில் சென்ற குழுவுக்கு கிடைத்திருந்தன. தற்போதைய தொழில்நுட்ப உதவியுடன் அவற்றையும் ஆய்வு செய்து மேலும் சில தகவல்களை சேகரித்துக் கொண்டு ரோவனோக் பகுதியை மீண்டும் ஆராய திட்டமிட்டிருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். நானூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் தங்களை பற்றிய தகவல்களை தேடி வருபவர்களுக்கு கிடைக்கும் வகையில் விட்டுச் சென்றிருக்கிறார்கள் அந்த நூறு பேர். மேலும் இதுபோன்ற மர்மமான கதைகளை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.